விசுவாசம் முதல் படி நாம் பேசுகிறதா இருக்க வேண்டும். விசுவாசம் கேள்வினால் வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை. அப்படி பேசுங்க. எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டாலோ ஒடுங்கி போகிறதில்லை. கலக்கமடைந்த மனமுறிவு அடைகிறதில்லை. துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை. கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. அல்லேலூயா. ஸ்தோத்திரத்துக்கு என்ன அர்த்தம் தெரியாமலும் இல்ல கடமைக்குன்னு ஸ்தோத்திரம் பண்ணுவதும் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஸ்தோத்திரம் பண்ணும்போது அங்க கிருபை பெருகுது. கிருபை பெருகும் போது தேவ மகிமை வெளிப்படுகிறது. எப்படி இந்த கிருபை பெருகுது என்றால், முதலாவது நீங்கள் வாயை திறந்து விசுவாசத்தை நான் ஆகையால் ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. விசுவாசத்தின் குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம், பிள்ளைக்காக ஸ்தோத்திரம், வருமானத்துக்காக ஸ்தோத்திரம், எதிர்காலத்துக்காக ஸ்தோத்திரம், என் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். எங்கெங்கெல்லாம் நீங்க அதை ஸ்தோத்திரம் சொல்றீங்களோ அங்கெல்லாம் கிருபை பெருகுது, அங்கெல்லாம் தேவ மகிமை வெளிப்படுகிறது. கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகளெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறமா கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். நாம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் வாசிக்கிறேன். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். கர்த்தராகிய Jesus வை எழுப்பினவர் எங்களையும் Jesus வை கொண்டு எழுப்பி எங்களோடு கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறமான மனுஷனானது அழிந்தும் உள்ளான உள்ளானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உம்முடைய நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அல்லேலூயா. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன். விசுவாசத்தில் முதல் படி நாம் முதலாவது வாயை திறக்க வேண்டும். விசுவாசித்து நாம் பேச வேண்டும். விசுவா பாடலை பாடும்பொழுது விசுவாசித்து பாடல் பாட வேண்டும். ஆமென். நம்ம அறிக்கை நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். அதுதான் வந்து விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். அல்லேலூயா. பாருங்க, தேவன் தம்முடைய தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் மனிதர்களை உண்டாக்கினார். அவர் அவருடைய சாயல் நம்ம கிட்ட இருக்குது. அவர் சாயல் என்ன? அவர் பேசி பேசிதான் எல்லாத்தையும் உண்டாக்குறாரு.
வானம் உண்டாக கடவுது, பூமி உண்டாக கடவுது, சமுத்திரம் உண்டாக கடவுது, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எல்லாம் உண்டாக கடவுது. தேவன் நல்லதென்று கண்டார், உண்டாக கடவுது. தேவன் நல்லதென்று கண்டார், சொன்னா தேவன் சொன்னா நல்லதென்று கண்டார் சொல்றார். முதலாவது நம்ம பேச ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கையில இல்லாதவர்கள் இருக்கிற போல அழைக்கிற தேவன் அப்படிதான் அவருடைய சாயல தான் நம்ம இருக்கிறோம். முதலாவது விசுவாசித்து ஆகையால் பேசுகிறேன். அல்லேலூயா. என் குடும்பம் நல்லா இருக்கும், என் பிள்ளைகள் நல்லா இருப்பார்கள். ஆமென். நாங்க கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் சொல்லி சொல்லி கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் சொல்லி சொல்லி நம்ம சொல்லி பழக வேண்டும். ஏன்னா விசுவாசத்தின் ஆகையால் பேசுகிறேன். ஆனா வார்த்தையில வளர வேண்டும், ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நம்ம ஏதோ ஒரு ஜுரம் வருது, ஒரு ஜுரம் வருதுனால மாத்திரை போடுறோம். ஆனா அந்த மாத்திரை உள்ள போய் என்ன வேலை செய்யுது நம்மளுக்கு தெரியாது. ஆனா அது போல, ஆனா கொஞ்ச நேரத்துல ஜுரம்லாம் போய் போகுது. அது போலதான் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வாயினால விசுவாசித்து பேசும் பொழுது நம்மளுக்கே தெரியாம கே விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்று ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுது. ஆமென். அப்போ விசுவாசித்து நாம் பேச வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நம்ம அறிக்கை செய்து நம்ம பேசும்பொழுது நம்ம காது வழிகளா கேட்டு இருதயத்தை சென்று இறுதி நிறைவினால் வாய் பேசுகிறது. ஆமென். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும் என்று மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. நல்ல கிறிஸ்தவர்கள் நல்ல கனிகளை கொடுப்பார்கள், கெட்ட கிறிஸ்தவர்கள் கெட்ட கனிகளை கொடுப்பார்கள் அப்படி சொல்ல வேண்டும் என்றால். அல்லேலூயா. அப்போ அவர்கள் கனிகளினாலே நீங்கள் அறிவீர்கள். அப்ப விசுவாசத்தின் ஆகையால் பேச வேண்டும். நல்ல ஆஹ் தன்னுடைய இருதயத்தை நல்ல பொக்கிஷால் நல்ல இருதயத்திலிருந்து நல்ல பொக்கிஷம் நல்ல வைகளை எடுத்து காண்பிக்கிறான். கெட்ட இருதயத்திலிருந்து கெட்ட பொக்கிஷலாக கெட்ட இருதயத்திலிருந்து கெட்டவைகளை எடுத்து காண்பிக்கிறான். அப்ப இறுதி நிறைவினால் வாய் பேசுகிறது. ஆமென். நான் வாழ்வே வாழ்ந்திருப்பேன், சுகமா இருப்பேன். ஆமென். நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வேன், பிசாசுகளை துரத்துவேன், வியாதிகளை குணமாக்குவேன், Jesus வின் நாமத்தினால மரித்தோரை எழுப்புவேன். விசுவாசத்தின் ஆகையால் பேச வேண்டும். அப்ப அதுதான் முதல் படி. விசுவாசித்தேன் ஆகையால் பேச வேண்டும். உங்களுக்கு வியா கடன் இருக்கிறதா? உபாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டு நீங்க விசுவாசித்து பேச வேண்டும். ஏற்ற காலத்தில் என்னுடைய தேசத்தில், என் குடும்பத்துல, என் வருமானத்துல, என் தொழில மழை பெய்யும்படிக்கு கர்த்தர் தமது பொக்கிஷங்களை வானத்தை திறப்பார். அநேக ஜாதிகளுக்கு நான் கடன் கொடுப்பேன், கடன் வாங்காது இருப்பேன். அது நீங்க பேச வேண்டும். விசுவாசத்தின் ஆகையால் பேச வேண்டும். ஆமென். நீங்க உங்க குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தா நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் இருக்குது. நீங்களும் விசுவாசித்து பேசலாம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடக்கிற மனுஷன் பாக்கியவான். உன் கையின் பிரயாச சாப்பிடுவாய், உனக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும். உன் பிள்ளை, உன் மனைவி உன் வீட்டவர்கள் கனித்தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்வை காண்பாய். அநேக வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கார். விசுவாசத்தால் ஆகியால் பேசினேன். விசுவாசத்தை அந்த வாக்குத்தத்தங்களை பேசுங்க முதலாவது. அல்லேலூயா. வியாதி இருக்கிறீங்களா? அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். மெய்யாக நம்மளுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அது விசுவாசித்து பேசுங்க. அவருடைய தழும்புகளால் நான் குணமாகி விட்டேன்.
ஆமென். குழந்தை இல்லாதவர்களாம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் இயேசு நாமத்தினால. ஆமென். என் பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்வை காண்பேன். அறிக்கை செய்யுங்க, பேசுங்க. வீட்டுல சாப்பாடு கஷ்டமாதான் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கார். உன் அப்பத்தின் தண்ணீரும் ஆசீர்வதித்து உன் நிறுத்தி வியாதியை விலக்குவேன். உன் ஆடு மாடுகளும் வேலைக்காரர்கள் உங்க வீட்டுல யாருக்கும் மலட்டுத்தனம் இருப்பதில்லை. அதெல்லாம் குறித்து பேசுங்க. விசுவாசத்தின் ஆகையால் பேசினேன். எதை எதை பேச போறீங்க? என்னத்தை பேச போறீங்க? கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை எடுத்து பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசுங்க. அதை பேசுற வார்த்தை உங்க காதுகளால் கேட்கட்டும். உங்க காதுகளால் இருதித்து ஆவியாக இருதயத்தில் செல்லட்டும். இறுதி நிறைவினால் வாய் பேசட்டும். இப்படிதான் நீங்க பேசும்போது நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். அந்த படிச்சு பார்த்தீங்கன்னா கீழே படிச்சு வந்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரை கேளுங்கள். அங்கதான் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவரை கேளுங்கள். பாம்பை கேட்டா கல்லை கொடுப்பானோ? மீனை கேட்டா தேலை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாக நீங்களே இப்படி செஞ்சீங்கன்னா பரமபிதா உங்களுக்கு நன்மையானது செய்வார். கேளுங்கள், கொடுக்கப்படும். எதை கேட்க போறீங்க? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கேளுங்க. ஆமென். பரிசுத்த ஆவியின் வரங்களை கேளுங்க. ஆமென். நம்மளை கொண்டு அற்புதங்கள் நம்ம அடையாளங்கள் செய்ய வேண்டும் என்று கேளுங்க. விசுவாசத்தின் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியினால் பேசுகிறேன். காற்றையும் கடலை பார்த்து ஆண்டவர் அதட்டினார். ஆமென். இறையாத அமைதலாயிரு. அப்புறம் அந்த சீஷர்கள் பார்த்து சொல்லுவாரு, உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று? நீங்க சொன்னாலும் நடக்குமே. இறையாதே, அமைதலாயிரு. நம்ம வாய் சொந்து உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை, அலை போல புயல் போல எழும்புகிற காரியங்களே அமைதலாயிரு, இறையாதே என்று நாம் முதலாவது ஆமென் ஆண்டு சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஆமென் கர்த்தருடைய பிரசன்னத்துல சொல்லும் பொழுது நிச்சயமாக நிறைவேறும். அல்லேலூயா. ஆமென். நேற்று தினத்திலுமே நேற்று முதல் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு இடத்துல நாங்க காயாறுல பிரேயருக்கு போகும்போது எதுக்கு கால் பண்ணி சாட்சி சொல்றாங்க. ஆமென். ஒருத்தருக்கு ஒரு ஒரு வயது ஒரு வயதான ஒரு ஒரு ஒருத்தருக்கு கால் நடக்க முடியாம இருந்தாராம். நடக்க முடியாம தான் அந்த ஜபத்துக்கு வந்தாராம். ஆனா இப்போ கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும் பொழுது ஆவியானவர் தொட்டிருக்கார். தொட்டு அவர் சுகமாயிட்டார். ஆமென். அவருக்கு யாரும் பைக்ல ஏத்தி விட்டுருக்காங்க, போகும்போது நடந்து போயிருக்காரு. ஆமென். கர்த்தர் நாமத்திற்காக சொல்லுகிறேன். அவர் போய் சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தை அருமையா இருந்தது. இன்னும் நாலு பேருக்கு போய் சொல்றாரு, நான் போகாம இந்த இந்த இவ்வளவு வார்த்தைகள் தெரிஞ்சிருக்காது. அல்லேலூயா. விசுவாசத்தை ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் அந்த விசுவாசத்தின் ஆவி உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடினால் பேசுகிறோம். சுவிசேஷம் நம்ம மேல் இந்த கடமை கடனா இருக்கிறது. அதுவே சொல்லுங்க, பேச ஆரம்பிங்க, விசுவாசத்தை சொல்ல ஆரம்பிங்க. ஆமென். அதுதான் ரொம்ப முக்கியம். விசுவாசம் முதல் படி நாம் பேசுகிறதா இருக்க வேண்டும். விசுவாசம் கேள்வினால் வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ரட்சிக்கப்படுவது கூட எப்படி? ரோமர் பத்து பத்தொன்பது பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயினால் அறிக்கையிட்டு, அதான் பேசுறது, அறிக்கையிடு வந்து வாயினால் பேசுறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இருதயத்தில் எப்படி விசுவாசிக்க முடியும்? நீங்க பேச ஆரம்பிச்சாதான் இருதயத்துக்கு அந்த வார்த்தை போகும். நீங்க பேச உங்க காதால் கேட்டு இருதயம் நிரப்பி இருதய நிறைவினால் வாய் பேசுகிறது. இப்படிதான் ஆண்டவர் ப்ராசஸ் வச்சிருக்காரு. ஆமென். அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாம் என்ன பண்றோம்? பக்கத்து வீட்டுக்கார சொல்றவங்க, வேலையில பேசுறவங்க, இந்த காரியங்கள் அந்த காரியங்கள், ஆமென், தேவையில்லாத மாம்சத்தின் கிரியைகள் மாம்சத்தின் காரியங்களை கேட்டு கேட்டு நம்ம பழகிட்டோம். அந்த மாம்சத்தின் கிரியைகள் காரியங்கள் கேட்டாலே அதுதான் நம்ம இருதயத்துக்கு போயிட்டு மறுபடியும் நிரப்போம். குப்பை கூழ் எல்லாத்தையும் போயிட்டு தேவையில்லாத அசுத்தமான காரியங்கள் நம்ம இருதயத்தை நிரப்பக்கூடாது. தேவையில்லாத காரியங்கள் நம்ம காதில் கேட்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை தான் நம்ம அதிகமாக கேட்கிறவர்களா இருக்க வேண்டும். அந்த வார்த்தை உங்க வாயினால சொல்லி உங்க காதனால் கேட்டு உங்க இருதயத்தை நிரப்பி இருதய நிறைவினால் வாய் பேசும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரம் வியாதி கடன் எந்த மாதிரி காரியமா இருந்தாலுமே அது நிச்சயமாகவே மாறும். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தினாயோடுகளாக இருந்து விசுவாசிக்கிறபடினால் பேசுகிறோம். பதினாலாம் வசனம் என்னத்தை பேச போறீங்க? கர்த்தராகிய இயேசுவை. முதலாவது இயேசுவை, இயேசுவின் நாமத்தினால நான் கேட்கிறேன், அதுதான் நீங்க பேசணும். எல்லாத்துக்குமே இயேசு நாமத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். ஆமென். இயேசு நாமத்தினால் சுகத்தை பெற்றுக்கொள்கிறேன், இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிப்பேன், இயேசு நாமத்தினால் பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்வை காண்பேன், இயேசுவின் நாமத்தினால் அவர் வாக்குத்தத்தங்கள் ஆம் என்று ஆமென் என்று எழுதியிருக்கிறது. இயேசு நாமம், அந்த இயேசு நாமத்தை நாம் ஆராதிக்க வேண்டும். அவருடைய நாமமே அல்லாமல் நம்ம சுகம் யாரால் கொடுக்குமோ? அவர் நாமம் தான் நமக்கு ரட்சிப்பு கொடுக்கிறது, அவருடைய நாமம் நமக்கு சுகம் கொடுக்கிறது என்று அப்போஸ்தலர் நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அவருடைய நாமமே அன்றி நம்மளுக்கு ரட்சிப்பு இல்லை, அவர் நாமமே அன்றி நம்மளுக்கு சுகம் கிடைக்காது. அந்த நாமத்தை, இயேசு என்ற நாமத்தை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு என்ற நாமத்தை நாம் ஆராதிக்க வேண்டும். இயேசு என்ற நாமத்தை நீங்கள் தியானிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமென். அது ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? அவர் வார்த்தையாக இருக்கிறார், அவர் ஆவியாக இருக்கிறார். என்னுடைய வார்த்தைகள் ஆவியும் ஜீவனமாக இருக்கிறது. ஆமென். அவரை நாம் அவர் அவரே வானத்தில் வந்த மன்னாவாக இருக்கிறார். இஸ்ரேல் ஜனக்கு வானத்தில் வந்த மன்னா. ஆமென். அது அது வெயில் ஏறின உடனே அது கரைஞ்சிரும். ஆமென். அந்த வெடி நேரம் போனாதான் அவங்களுக்கு மன்னா கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் க கழிச்சு போனாலும் அந்த மன்னா வெறும் மண்ணு தான் கிடைக்கும். அல்லேலூயா. ஆனா இந்த யூரோ வானத்திலிருந்து இறங்கி வந்த மன்னா, அல்லேலூயா, அவர் அனுதினமா அந்த மன்னாவை சாப்பிட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை என்ற மன்னாவை தியானிக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். அதுதான் பதினாலாம் வசனம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களோடு கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். இதுதான் நீங்க பேசணும்.
நாம நம்மள பிரச்சனை பேசுவது கிடையாது. ஏ நம்மளுக்கு தேவை பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். நம்ம பிரச்சனைகளை குறித்து கா காணப்படுகிறவர்களை பேசக்கூடாது, காணப்படாதவர்களை தான் நாம் பேச வேண்டும். அது சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம். அப்போ கர்த்தராகிய Jesus வை எழுப்பினவர் எங்களையும் Jesus வை கொண்டு எழுப்புவார். நாங்கள் எங்க வாழ்க்கையில நாங்கள் வியாதியில படுத்திருக்கிறோம், நம்ம கடன்ல படுத்திருக்கிறோம், போராட்டத்துல கண்ணீர்ல ப-, படுத்திருக்கிறோம். நிச்சயமாக எங்களை எழுப்புவார். அன்று நீங்கள் பேச ஆரம்பிக்க வேண்டும். ஆமென். நம்ம நேற்று தினத்துல பார்த்தோம் அல்லவா? நேற்று தினத்தில் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் முறிவு அடைகிறதில்லை. ஆமென். வெளியே உபத்திரமும் எப்பக்கத்தில் உபத்திரப்பட்டும் புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தது. ஆமென். மிகுந்த தைரியத்தோடு உங்களுக்கு பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன். எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன். இது பேசுங்க. சகல உபத்திரவங்களுக்கு தான் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன் கிறிஸ்துக்குள்ளாக. ஆமென். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருப்பது ரொம்ப முக்கியம். ஆமென். சகல உபத்திரங்கள் இருக்குது. அப்போஸ்தலன் பவுல் எழுதுறாரு, ஊழியத்தின் நிமித்தம் அநேக பாடல்கள். இந்த தினத்துல எடுத்த அந்த மெசேஜ் தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் கேளுங்க. ஆமென். அது கேட்கும்போது எனக்கே ஒரு உற்சாகம் மூட்டதா இருக்கிறது ஆடியோவை. ஆமென். அப்போ மிகுந்த எங்களுக்கு உண்டான சகல உபத்திரங்களை உபத்திர உபத்திரத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறோம். ஓ, புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்கள் இருந்தது. ஆனாலும் கூட நான் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறேன். ஆமென். தேவனுக்கேற்ற துக்கம் இருக்கிறது, இந்த லௌகிக உலகத்துக்குரிய துக்கம் இருக்கிறது. ஆனா தேவனுக்கேற்ற துக்கம் நம்மளை சிருஷ்டியும், நம்மளை ரட்சிக்கும், நம்மளை மீட்கும், நம்ம நல் ப-, நல் பாதையில் நடத்தும். ஆனா உலகத்தின் துக்கமோ மரணத்தை உண்டாக்கும் என்று உங்களுக்கு நான் காண்பித்தேன். அவர் விசுவாசித்தேன், ஆகையால் பேசினேன். எதுவே ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவை நீங்கள் அறிக்கை பண்ணவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை, ஆ-, ஆ-, ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். பதினாலாம் வசனம் என்னத்தை பேச வேண்டும்? கர்த்தராகிய Jesus வை எழுப்பினவர் எங்களையும் Jesus வை கொண்டு எழுப்பி எங்களோடு கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயமா நீங்க அது பேச வேண்டும். அல்லேலூயா. என்னை எழுப்புவார், எங்க என் வாழ்க்கையை வாழ்வாதாரம் மாற்றுவார், நிச்சயமாக நித்திய ஜீவன் கொடுப்பார். ஆமென். என்னை கொண்டு பயன்படுத்துவார், என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை. அப்படி பேசுங்க. எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்த மன முறிவு அடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. அல்லேலூயா. ஆமென். பதினஞ்சாம் வசனம், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக நம்ம வாழ்க்கையில ஆமென். ஒருத்தர் வந்து கேட்பாரு, ஒருத்தர் வியாதி இருக்காம், இவன் செஞ்ச பாவமா இவன் செஞ்ச பாவமா, இல்ல முன்னோர்கள் செஞ்ச பாவமா, இவங்க அப்பா அம்மா செஞ்ச பாவமா? இல்ல இல்ல, தேவ மகிமை வெளிப்படும்படியாக அந்த வியாதி இருக்கிறது. ஆமென். நம்ம சுகம் கொடுக்கும் பொழுது தேவ மகிமை வெளிப்பட்டது. நம்மளுக்கு ஒரு சில நேரத்துல உபத்திரங்கள் பாதையில் போகும் பொழுது அது தேவ மகிமை வெளிப்படுவதா இருக்கும். ஆமா, நம்ம ஆனாதான் உங்களுக்கு அந்த ரெண்டு கொண்டு ஒன்னாம் அதிகாரம் உங்களுக்கு காண்பித்தேன். அந்த இடத்துல உபத்திரம் வரும்பொழுது நம்ம ஒரு காட்சியாக, பொருள் காட்சியாக கடவுள் மாத்துறார். நம்மளை டெஸ்ட டெஸ்ட் மணியாக மாத்துறார், நம்ம சாட்சியாக மாத்துறார். அதான் உங்களுக்கு காண்பித்தேன். ரெண்டு கொண்டு ஒண்ணு ஆறு, ஆதலால் நாங்கள் உபத்திரப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கு ரட்சிப்புக்கு ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும், சாரி நாலாம் வசனம், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலேயே உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். மற்றவங்களுக்கு நீங்க ஆறுதல் படுத்த வேண்டும் என்றால் அந்த உபத்திரத்தின் பாதையில் நாம் கடந்து போகும்போது தான் அந்த வழிகள் நமக்கு தெரியும். அவங்களுக்கு பாரத்தோடு கர்த்தருடைய வார்த்தையும் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு அது மாத்திரம் இல்லை, எங்கெங்கெல்லாம் அற்புதம் நடக்கிறது அங்கெல்லாம் தேவ மகிமை வெளிப்படுகிறது. முதல் கல் முதல் அற்புதம் கானானூர் கல்யாணத்தில் நடக்கிறது. வெறும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின பின்பு தேவ மகிமை வெளிப்படுத்த வெளி வெளிப்பட்டது. எங்கெங்கெல்லாம் அற்புதம் நடக்கிறதோ அங்கெல்லாம் தேவ மகிமை வெளிப்படும். கிறிஸ்து என் சரீரத்திலே மகிமைப்படுவார். நம்ம சரீரத்துல மகிமைப்படும் பொழுது அங்க ஆஹ் அங்க அற்புதம் நடக்கும். அற்புதம் எப்போ நடக்குதோ தேவ மகிமை வெளிப்படுகிறது. அப்போ தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் பெருகிறது. கிருபை எப்ப பெருகுது? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் பெருகிறது. யாரும் கவனிங்க, ஸ்தோத்திரம். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நீங்க ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் பண்ணும்பொழுது, அவர் துதிக்கும் போது துதிக்கும் போது அந்த கிருபை பெருகுதுங்க. ஆமென். ஆனாதான் நம்ம மத்தவங்களை விசுவாசிகளோ நம்ம சகோதரிகளை பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம் சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? கிருபை பெருகுது. கர்த்தர் உங்களை பார்க்க வச்சிருக்கார், கர்த்தர் உங்க கூட பேச வச்சிருக்கார், ஜீவனை கொடுத்திருக்கிறார், நம்மளை பாதுகாத்திருக்கிறார், நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று மறைமுகமாக சொல்றோம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது அங்க கிருபை பெருகுது. ஆமென். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால பெருகும்படிக்கு இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. நீங்க கர்த்தர் உங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்திருக்காரா, நல்ல சாப்பாடை கொடுத்திருக்காரா, நல்ல ட்ரெஸ் இருக்கா கொடுத்திருக்காரா, இந்த சாப்பாட்டுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நல்ல ட்ரெஸ்ஸுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்க குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கிருபை அங்க பெருகுது. அல்லேலூயா. ஆமென். என் குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, குடும்பத்துல கிருபை பெருகுது. என் பிள்ளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பிள்ளை மத்தியில கிருபை பெருகுது. என் தொழில, என் தொழிலுக்காக, என் வியாபாரத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தொழிலே வியாபாரத்துல கிருபை பெருகுது. அல்லேலூயா. என் ஆவி ஆத்ம சரீரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆமென். நீங்க ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம். ஆமென். அழிந்து போற ஆத்மாக்களுக்காக ஸ்தோத்திரம். அங்க கிருபை பெருகுது.
அல்லேலூயா. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால அந்த கிருபை பெருகுது. அப்ப ஸ்தோத்திரம் விசுவாசத்தின் ஆகையால் நான் ஸ்தோத்திரிக்கிறேன், விசுவாசத்தின் ஆகையால் பேசுகிறேன். விசுவாசத்தை நீங்க ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஸ்தோத்திரத்துக்கு என்ன அர்த்தம் தெரியாமலும் இல்ல கடமைக்குன்னு ஸ்தோத்திரம் பண்ணுவதும் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஸ்தோத்திரம் பண்ணும்போது அங்க கிருபை பெருகுது. கிருபை பெருகும் போது தேவ மகிமை வெளிப்படுகிறது. எப்படி இந்த கிருபை பெருகுது என்றால், முதலாவது நீங்கள் வாயை திறந்து விசுவாசத்தின் ஆகையால் ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. விசுவாசத்தின் குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம், பிள்ளைக்காக ஸ்தோத்திரம், வருமானத்துக்காக ஸ்தோத்திரம், எதிர்காலத்துக்காக ஸ்தோத்திரம், என் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். எங்கெங்கெல்லாம் நீங்க அதை ஸ்தோத்திரம் சொல்றீங்களோ அங்கெல்லாம் கிருபை பெருகுது, அங்கெல்லாம் தேவ மகிமை வெளிப்படுகிறது. அல்லேலூயா. தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடியினால் பேசுகிறோம். கர்த்தராகிய Jesus வை எழுப்பினவர் எங்களையும் Jesus வை கொண்டு எழுப்பி எங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. பதினாறாம் வசனம், ஆனபடினாலே, முக்கியமான வசனம், ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறமான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். நீங்க இப்படி பண்ணீங்கன்னா, நீங்க கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து ஸ்தோத்திரம் விசுவாசத்தை பேசுனீங்கன்னா, ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவை நீங்கள் அறிக்கை செஞ்சீங்கன்னா, நாங்க சோர்ந்து போகிறது இல்லை. எங்கள் புறமானது அழிந்தும் உள்ளானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. நம்ம வயதானவங்க கூட உள்ள இருக்கிற ஆவி உற்சாகமா இருக்கும், பலமுள்ளதா இருக்கும். புறமானது அழிக்கும். இந்த கூடாரம் நீங்க அடுத்து அஞ்சாம் அதிகாரம் ஃபுல்லா படிச்சிருந்தீங்கன்னா, இந்த பூமி கூற கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்படாத கைவேலையாக இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நம்மளுக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. புறமான மனுஷன் இந்த சரீரத்துக்கு தான் மரணம் ஏற்படுகிறது, ஆனா ஆவிக்கு மரணம் ஏற்படவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். உள்ளான மனுஷன் நீ கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கும் போது, அவர் துதிக்கும் போது, ஆராதிக்கும் போது, உள்ளான மனுஷனாகிய ஆவியாகிய மனுஷனாகிய அவன் ரொம்ப பலமுள்ளதா இருக்கிறான். அல்லேலூயா. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். உள்ள உள் நம்ம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க, அது பழமொழி. உண்மையாவே உள்ள இருக்கிற அந்த ஆவியாக மனுஷன் பலமா இருந்தாதான் ஆமீன் வெளிப்படும். நிறைய கிறிஸ்தவர்கள் ஆவியில செத்து போயிருக்காங்க, ஆவியில பலமா இல்லை, ஆவியின் அபிஷேகம் கிடையாது. ஆமென். நம்ம அவர் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது, விசுவாசத்தை பேசும் பொழுது, கர்த்தராகிய Jesus கிறிஸ்து நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது நம்ம ஒன்றுக்கு சோர்ந்து போகாமல் புறமான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. நாளுக்கு நாள் நாம் புதிதாக்கப்பட வேண்டும். நாளுக்கு நாள் அவர் ரத்தத்தினால கழுவப்படுக இன்னும் கழுவப்பட வேண்டும். பாவம் செய்கிறவர்கள் இன்னும் பாவம் செய்யட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமா இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும். ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால தோய்த்து தோய்த்து நம் வெளுத்தவர்களாக இருக்க வேண்டும்.
நாம் என்ன நிறம் என்ன கலர் வேணாலும் நம்மளோட சரீரம் இருக்கலாம். ஆனா நம்ம உள்ளான மனுஷனாகிய ஆவி, ஆவியாக மனுஷனாக உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். நாளுக்கு நாள் அவன் Jesus கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட வேண்டும். நாளுக்கு நாள் அபிஷேகத்தால் நிறைந்திருக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனபடியா நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறமான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனான் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். அல்லேலூயா. கை கால் மூட்டு வலி அது இது நம் சரீரத்தில் காணப்படுகிறது. நம்ம ஆவி உற்சாகம் உள்ளதாகவே இருக்கிறது. பதினேழாம் வசனம், மேலும் காணப்படுகிறவர்களை அல்ல காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாக்கிறது. அல்லேலூயா. விசுவாசத்தின் ஆகியால் பேசுகிறேன். இந்த வாக்குத்தத்தத்துல பேசுங்க. நிறைய உபத்திரங்கள் இருக்குதா? என்ன சொல்லுது? மேலும் காணப்படுகிறவர்கள் அல்ல காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். நம்ம வாழ்க்கையில இருக்கிறது எல்லாமே அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். ஆமென். வேதம் ஒண்ணு கொரிந்தியர் நீங்க அப்ப பத்தாம் அதிகாரம் படிச்சு பாத்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது மனுஷருக்கு பதிமூணாம் வசனம், ஒண்ணு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சோதனை எல்லாமே நாம் தாங்கக்கூடியதா இருக்கிறது. அது வழி தப்பி செல்ல வழி ஆண்டவர் உண்டாக்குகிறார். இதெல்லாம் லேசான உபத்திரம் சொல்லுகிறது. நீங்க உள்ளான மனுஷன் பலப்பட பலப்பட வெளியே போராட்டங்களும் இருந்தாலும் வெளியே உபத்திரங்கள் இருந்தாலும் அதெல்லாம் லேசான உபத்திரம் தான் உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. உபத்திரத்தை பெருசாக்காதீங்க, கர்த்தருடைய நாமத்தை பெருசாக்குங்க, கர்த்தருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. தாவீது கோலியாத்தை அடிக்கும் பொழுது தாவீது பெரிய ஆளா இருந்தாலும் ராட்சசனா இருந்தாலும் நான் ஆராதிக்கிற தேவனுக்கும் தாவீது பார்த்தது எனக்கும் கோலியாத்துக்கும் பார்த்தா கோலியாத் தான் பெரியவன். ஆனா ஏன் கோலியாத்துக்கும் நான் ஆராதிக்கிற தேவனுக்கு பார்க்கும்போது நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். இது லேசான உபத்திரவம். ஒரு நாயை போல அவனை, ஒரு மிருகத்தை போல நான் அவனை நான் அவனை மேற்கொள்ளுவேன் என்று தாவீது அங்கே ஜெயம் எடுக்கிறதை ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்ப மேலும் காணப்படுகிறவர்களை அல்ல காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம், நம்முடைய லேசான நம்முடைய உபத்திரவம் மிக அதிகமான நித்திய கனமகிமை உண்டாக்கும். நம் இந்த உபத்திரமே உங்களுக்கு என்ன பண்ணும்? கனமகிமை உண்டாக்கும். கன மகிமையாக ஆண்டவர் மாற்றுவார். ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். அற்புதமாக கர்த்தர் மாற்றுவார். உபத்திரவம் அங்க பெருக பெருக ஆறுதலும் பெருகிறது. உபத்திரவம் பெருகும் பொழுது அந்த இடத்துல செய்யப்படுகிற ஆண்டவருடைய பலத்த கரம் தான் அற்புதமாக மாறுகிறது. அல்லேலூயா. ஏனெனில் காணப்படுகிறவர்கள் அநித்தியமானவர்கள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். நம்ம வாழ்க்கையில காணப்படுகிறவர்கள் அநித்தியமானவைகள். பேசுங்க அப்படியே, என் வாழ்க்கையில காணப்படுகிற வியாதி அநித்தியமானவைகள், இது நிரந்தரம் கிடையாது. ஆமென். நித்தியமானது தேவனுடைய சுகம்தான். என் வாழ்க்கையில காணப்படுகிற கடன் கடன் பிரச்சனைகள், நெருக்கங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து அநித்தியமானவைகள்.
இது நித்தியமானவைகள் கிடையாது. தெய்வீக ஆசீர்வாதம் Jesus கிறிஸ்து மூலியமாக நான் பெற்றுக்கொண்ட ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம், இதுதான் நித்தியமானவைகள். அதுதான் வேதம் சொல்லுகிறது. நீங்க பேச ஆரம்பிக்கணும், விசுவாசத்தின் ஆவியால் பேசினேன். ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். ஆமென். விசுவாசத்தின் ஆவியால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். கர்த்தராகிய Jesus வை எழுப்பினவர் எங்களையும் Jesus வை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகளெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறமான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவர்கள் காணப்படுகிறவர்கள் அல்ல, காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீ நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்ப நாங்கள் விசுவாசித்து ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் பேச கிருபை தாங்க, ஸ்தோத்திரம் செய்ய கிருபை தாங்க, ஆராதனை செய்ய கிருபை தாங்க. நாட்களை எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசின் பிடி இருந்தும், கொள்ளை வியாதி இருந்தும், கேன்சர் வியாதி இருந்தும்.